ராமேஸ்வரத்திலிருந்து உங்கள் கிரிக்கெட் அப்பி. இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா காரைக்குடியில இருக்கோம். காரைக்குடிக்கு எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு 4-5 கமிட்மெண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா மொதல் வேலை அப்படின்னா போய் பிள்ளையார்பட்டியில போய் சாமி கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் எங்க அப்பன் முருகனை போய் தரிசிச்சுட்டு 2-3 பேரை பார்க்க வேண்டியது இருக்கு. இங்க வந்து எப்படின்னா குட்டி மாரிமுத்து, அதுக்கப்புறம் சரண்சி அபிஷியல், அப்புறம் மீசமணி அண்ணன் இங்கே தான் இருக்காப்புல, அவரையும் பார்க்க போறோம். இப்போ முதல் வேலையா வந்து நம்ம பிள்ளையார்பட்டி போறோம். பிள்ளையார்பட்டி போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஃபுல் வீடியோ இன்னைக்கு எடுக்க போறோம். ஃபுல்லா வாட்ச் பண்ணிட்டே இருங்க. செம்ம காமெடியா செம்ம ஃபன்னா இருக்கும். என்னென்ன இருக்குங்கிறத நாங்க முழுசா சொல்லிடுறோம். 9 கோளும் ஒன்றாய் காண பிள்ளையார் பட்டி வர வேண்டும். எந்த அளவுக்கு சாமி இல்ல, அது வெறும் கல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நான் வந்து கோயில் கோயிலா அலையிறேன். என்ன காரணம் அப்படின்னா நம்ம வந்து எது மேல வந்து அதிகமான என்ன சொல்றது நம்பிக்கை இல்லாம இருக்கு அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில சாகிறதுக்கு முன்னாடி, நாங்க சாகிறதுக்குள்ள அந்த வந்து அதை வந்து நம்ம உணர்ந்துட்டு தான் சாவோம். அதுதான் உண்மை. எல்லாத்துக்குமே நடக்கிற ஒரு விஷயம் தான். நான் தெய்வத்து மேல மிகப்பெரிய நம்பிக்கை இல்லாதவன் இப்ப வந்து முழுமையா நம்புறேன்னா அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு சம்பவம்லாம் நடந்திருக்கு. இப்ப வந்து மீன ராசிக்கு வந்து சனி பெயர்ச்சி நடக்குதுன்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வீடியோ பாக்குறவங்க முக்கால்வாசி பேர் மீனராசியாவும் இருப்பீங்க. ஏற்கனவே விரைய சனி, அதுக்கப்புறம் ஏழரை சனி முடிஞ்சு இப்ப ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஜென்ம சனி நம்மள வந்து இந்த மீனராசிக்கு அந்த ஏழரை சனி வந்து சனி பெயர்ச்சி எவ்வளவு ஒரு வழியை கொடுத்துருக்குன்னு எனக்கு தெரியும். நான் உணர்ந்திருக்கேன். நான் அந்த வலியும் வேதனையும் கடந்து வந்திருக்கோம். இதனாலேயே நிறைய தடைகள் இந்த சனி பெயர்ச்சி ஆனதுனால நம்ம ரொம்ப டவுன் ஆயிட்டோம். இப்பதான் ஒவ்வொரு கோயில் கோயிலா நம்ம சுத்திக்கிட்டு இருக்கோம். இப்ப பிள்ளையார்பட்டி வந்து நல்லபடியா தரிசனம் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அப்படின்னா எங்க அப்பன் முருகன், குன்றக்குடி முருகனை பார்க்க போறோம். முருகன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னு தெரியல, அவருக்கும் எனக்கும் மிகப்பெரிய ஒரு கனெக்ட். அதனால இப்ப எங்க ஐயா முருகனை வந்து பார்த்து சாமி கும்பிட போறோம். வாங்க அதை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம யார் யாரை பார்க்க போறோங்கிறத நம்ம ஃபுல் வீடியோல பார்ப்போம். ஒருத்தவங்களுக்கு பிடிச்சவங்களை பார்க்கும்போது கண்ணுல இருந்து ஒரு கண்ணீர் வரும் தெரியுமா, ஆனந்த கண்ணீர். அந்த மாதிரிதான் நமக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து கும்பிடும் போது மனசுக்கு ஒரு சந்தோஷமும் கண்ணு தண்ணீரும் வந்துடும். அந்த மாதிரி முருகனை கும்பிடும் போது மனசுக்கு ஒரு மாதிரியா ஒரு ஃபீலா இருந்துச்சு, ஒரு வைப்பா இருந்துச்சு. உண்மையிலேயே குன்றக்குடிக்கு வந்து இந்த தடவை இப்பதான் முதல் முறையா ஏற்கனவே குன்றக்குடிக்கு வந்திருக்கோம். ஆனா கோயிலுக்கு வந்ததில்லை. இன்னைக்கு தான் இந்த வழியில போயிட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு தான் முருகனை கும்பிட்டுருக்கோம். அதை ஒரு போட்டோ எல்லாம் பார்த்திருக்கோம். முருகன் வந்து விபூதி பூசி இருப்பாரு.
ஏய், நான் ஒரு 10-12 வந்திருக்கேன், நீ வந்திருக்கேன்னு சொல்லு.
நீ வந்திருக்க, எனக்கு தெரியல, நான் இப்பதான்ப்பா முதல் தடவை வந்திருக்கேன். மூஞ்செல்லாம் விபூதி பூசி பார்க்கும்போது ஒரு என்ன சொல்றதுன்னா கண் கலங்கி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா முருகனை வந்து ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், அவனுக்கும் முருகனை பிடிக்கும். முருகனை பிடிக்காத ஆள் வந்து நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. எப்படி சொல்றாங்கன்னா தமிழ் கடவுள் அவர் தான். இன்னொன்னு முருகா அப்படின்னு நம்ம சொல்லி வேண்டும் போது எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறதும் அவர் தான். அதனால முருகனை பிடிக்காத ஆள் இங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்க எப்படின்னா ஏதாச்சும் ஒரு கஷ்டம் அப்படின்னா நம்ம என்ன அதிகபட்சம் என்னன்னா கோயில் கோயிலா தான் அலைவோம்.
இதுக்கு முன்னாடி சாமியோட அருமை தெரியல, இப்பதான் அருமை தெரியுது. எங்களுக்கு பெரிய ஆசையெல்லாம் கிடையாதுங்க. சினிமால போய் நடிக்கணும் அப்படின்லாம் பெரிய ஆசையெல்லாம் கிடையாது. இந்த யூடியூப் சேனல் போட்டு இந்த வீடியோ போடணும், 4 பேர் நம்மளோட இந்த போட்டோ எடுத்தா அதுதான் சந்தோஷம். அதை விட வேற போதை வேற எதுவுமே கிடையாது. அப்புறம் எங்களை ரசிக்கிற உங்களுக்கு வந்து நாங்க எங்களோட ஃபோன் நம்பர் தந்து நீங்க ராமேஸ்வரம் வந்தீங்க அப்படின்னா எதுனாலும் கூப்பிடுங்க, எங்களால முடிஞ்ச உதவியை நாங்க செய்யறோம் அப்படிங்கிற நம்பர் போட்டிருக்கோம். எங்களால முடிஞ்ச உதவி இதுதான். நிறைய யூடியூபர் நம்பர் போடுறதுக்கு யோசிப்பாங்க, எங்களுக்கு வந்து அந்த யோசனை இல்லை. எங்களை ரசிக்கிறவங்களை நாங்க ரசிக்கணும், அதுதான் எங்களுடைய ஆசை. தொடர்ச்சியா நீங்க ஆதரவு கொடுங்க, எப்பயுமே எங்களுக்கு சப்போர்ட்டா இருங்க. நாங்க தொடர்ச்சியா உங்களுக்கு சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்போம். ஒரு சில காமெடி அப்படின்னா ஒரு கண்டென்ட் பண்றோம் அப்படின்னா அது வந்து எல்லாமே என்ன சொல்றது அப்படின்னா ஒரு காமெடி கண்டென்ட்டா தான் பண்ணுவோம். அதை வந்து நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு அதுக்குள்ள போய் இது நீங்க தப்பு பண்றீங்க, இது அப்படி பண்றீங்க, இது இப்படி பண்றீங்கன்னு யாரும் விமர்சிக்க வேணாம். இது ஒரு காமெடி வீடியோ தான். இதை வந்து எப்படின்னா காமெடியா பார்த்து ரசிச்சுட்டு நீங்க கடந்து போங்க, அவ்வளவுதான். அதுக்காக தான் நாங்க பண்றோமே தவிர இதை வந்து ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு ஆட்டோ டிரைவர் வந்து ஏன் இப்படி தாழ்த்தி பேசுறீங்க, அப்படி பேசுறீங்க, இப்படி பேசுறீங்க அப்படின்னு நம்ம விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இந்த உலகத்துல எல்லாமே நமக்கு தப்பா தான் தெரியும். நாங்க ஒரு காமெடியா பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை காமெடியா பார்த்து ரசிச்சு அன்பா எல்லாரும் கடந்து போங்க.
ஒரு வழியா குன்றக்குடி வந்து ஐயா முருகனை நல்லபடியா தரிசனம் பண்ணியாச்சு. அடுத்து யாரை பார்க்க போறோங்கிறத வீடியோல பாருங்க.
இப்ப வந்து யாரை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா குட்டி மாரிமுத்தும் மீசமணி அண்ணனும் இங்கதான் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேத்தையும் நம்ம பார்க்க போறோம். வாங்க உள்ள போவோம். மீசமணி அண்ணனை பத்தி சொல்லவே தேவையில்லை. நிறைய பேர் மீசமணி அண்ணன் வீடியோ பார்த்திருப்பீங்க. அவருடைய வீடியோ வந்து ஆரம்பத்துல வந்து ஒரு மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனா எப்படின்னா என்ன நிறைய பேர் இந்த மாதிரி வீடியோ போடுறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி மனசு இருக்கும். பழகி பார்த்தாதான் அவங்களுக்கு தெரியும். மீசமணி அண்ணன் உண்மையிலேயே சூப்பர் கேரக்டர். அவர் வந்து இந்த மாதிரி கண்டென்ட் பண்றதுனால அவர் தப்பா நம்ம நினைச்சிட முடியாது. யாருமே மீசமணி அண்ணன் மட்டும் இல்ல, யாருமே சரி இந்த மாதிரி வீடியோ பண்றதுனால அவர் தப்பான ஆளா இருப்பாங்களோ அப்படி இப்படி நம்ம நினைக்கக்கூடாது. மீசமணி அண்ணன் வந்து நாங்க ஒரே ஒரு நாள் தான், அதுவும் ஒரு மணி நேரம் தான், ஒரு மணி நேரம் தான் பழக்கம்.
ஒரு
உண்மையிலேயே அந்த அண்ணன் மனசு சூப்பர், யதார்த்தமான ஆளு. நம்மள மாதிரி யதார்த்தமா எல்லாத்தையும் பழகுற அண்ணன். அவர் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உடனே மிங்க் ஆயிட்டோம், நாங்க எல்லாருமே மிங்க் ஆயிட்டோம். வாங்க போய் பார்ப்போம் அண்ணன்.
வாங்க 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 வாங்க.
என்ன என்ன எப்படி இருக்கீங்க, என்ன கதை,
இல்லையா மாரிமுத்து பாத்தியா உங்க ஊருக்கே வந்துட்டான்.
என்ன தம்பி
சரி, என்ன சாப்பிட்டு வச்சுக்கீங்களா? இல்ல சாப்பாடு இங்க இங்க என்ன ஸ்பெஷல் என்னது?
இங்க காரைக்குடி எந்த ஹோட்டல் பேசுறது?
தம்பி, நான் யாரு முதல்ல சொல்றேன் எழுதிட்டேன்.
நீ இந்த ஊர் தானே? என்ன சொல்றதா அண்ணே?
நான் யாருன்னு சொல்றேன்?
ஐய தெரியாத.
தெரியாத மீசமணி அவரா? அதுல மீசமணி அப்படியா?
அப்படியா?
தம்பி நல்லா ஓங்கி சொல்லு.
அப்படி சொல்லுங்க, அத சொல்லுங்க.
அப்படி சொல்லு. அப்படி தூக்கி அப்படி வெளியே கடாச்சிருவேன்.
நீங்க சரி அவரை சொன்னீங்க, நீங்க
சொன்ன
மதுரை மீசமணி சொன்னா மீச தாடியெல்லாம் சேர்ந்து இருக்கு, மீச தனியா இருக்காங்க, அப்ப எப்படி மீசமணி சொல்றது?
தெரியலையா?
எதுக்கு அடுத்தாலும் தெரியல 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 தெரியல.
அது ஏன் அப்படி பேர் வச்சு கேட்க வேண்டியதானே?
வெக்க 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 வெக்கத்தை பாரு.
கேட்க வேண்டியதானே? ஏன் அப்படி பேர் வச்சீங்க?
எதுக்கு சரி மீசமணி மதுரை மீசமணி சொல்லில, அவர் முன்னாடி பார்த்துருக்கியா?
அவங்க பெரிய ரவுடி.
நான் பெரிய ரவுடி.
எங்க மதுரையிலையா?
நானும் தம்பி இப்ப சாப்பிட போலான்னு நினைச்சேன்.
ம்
கரெக்டா நீங்க அட்டாக் பண்ணீங்க.
சரி.
இப்ப நாங்க உங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரவா, நீங்க எங்களுக்கு வாங்கி தரீங்களா?
ம் நாங்க தான் இங்க வந்திருக்கோம்.
இல்ல, நாங்க வந்து உங்களை பார்க்க வந்திருக்கோம்.
நீங்க ஒரு மாசமா இந்த ஊர்ல தானே இருக்கீங்க?
மாரிமுத்து வந்து சாப்பிட்டேன்னா 50 பிரியாணி சாப்பிட்டேன்.
நான் அவ்வளோ சாப்பிட மாட்டேன்.
அப்புறம் இந்த இம்புட்டு சாப்பிடுவாங்க பார்த்தீங்கன்னா, இம்புட்டு நாம பொய் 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 வா சொன்னோம் பொய் பொய் பொய்
எவ்வளோ சாப்பிடுவியா? சரி
எவ்வளவு சாப்பிடுங்க?
இந்த இம்புட்டு உண்டு.
ரசிக்கிறா, ஏன்னா வீட்டுக்கு வந்திருக்கோம், ஒன்று வாங்கி கொடுக்க முடியா? போகணுமா? வீட்டை விட்டு வெளியே போய் சொல்றியா?
இங்க ஒண்ணு இல்லையே.
இங்க
தங்குற இடம்.
தங்குறடாமா? வீடுனா தங்கத்தான் செய்வாங்க.
போகணும்.
குடோனா? வீடை போயிட்டு குடோனுங்கிற.
வீடு இல்லை.
குடோனா என்ன ஆட்சி குடோனா?
தங்குற குழம்பு
நண்பு என்னடா தங்குற குடோனா?
உடனே தங்குவாரு. ஏன்னா பெரிய ஆள் இல்லை, ஆள் பெரிய
என்னடா புதுசா இருக்குடா.
தங்குறது.
கையிலங்க. தமிழ்நாட்டு பெரிய கை. தங்க குடலும் தங்க வீடு தங்க முடியாது, குடலும் தங்க முடியாது. இந்த குடலும் பொருளும் அடைக்க முடியாது, பெரிய பொருள் இது. என்ன தூக்கி நிக்காது.
ஆத்தடித்த பொருள் எங்க எங்க வைக்க முடியாதுல்ல.
என்னடா இது? என்னடா இது? என்னடா ட்ரெஸ் இது?
அடுத்த வாரம் மாதிரி ஒரு டிஷர்ட் வாங்கி நீங்க. இப்ப நான் அடுத்த வாரம் 2 சட்டி 2 பனியன் உள் பனியன் எடுத்து தரேன். என்ன வருது
என்ன நகத்தெல்லாம் வெட்டாம வச்சிருக்காங்க. என்னடா இது?
அது வைக்க முடியாது அவ்வளவுதான்.
அவங்க இப்படி இப்படி சேர்த்து இப்படி வெட்டிடுவாங்க.
என்னடா சேர்த்து வச்சுட்டு
வெட்டிவா?
மாதிரி சீவை உழையுச்சு, சரி பண்ணுங்க.
ம் அழகு குறைஞ்சிருச்சு. ஆமாண்ணா. இங்க மறுபடியும் மறுபடியும் இங்க
அவ்வளவுதான். ஆங்க ஒண்ணுமே வர முடியாது.
குளிக்கல
பவுடர்லாம் அடிக்கல.
ஏன் இப்ப தூங்கி இப்ப எந்திரிச்சிருக்கீங்க? இப்ப தூங்கி எந்திரிச்சிய இவ்வளவு
ஆமா,
இப்பதான் தூங்கி இருந்துச்சாடா.
நேரம் என்ன
இப்ப எங்கெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது? இந்தா.
பாத்ரூம் போனியா?
இல்ல ஏ இல்ல.
போல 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 குளிக்கல.
ஆனா இப்பதான் எந்திரிக்க எந்திரிக்காப்ல. சரி, அவரை சொன்னீங்க, நாங்க யாருன்னு சொல்லல, நீங்க யாருன்னு சொல்லல.
இவங்க யாரு? முதல்ல நம்ம ராமேஸ்வரம் கிரிக்கெட் யூடியூபரு முட்டா படம் இது கூட தெரியல. ஒரு புரண்டுன்றாங்க.
சரி, இப்ப நீ சரி, நீ ஒன்னே சொல்லு.
ஆனா குட்டு மாதிரி போதான் கிறுக்கு டப்பி
ம்
ஏ பரவாயில்ல, சட்டி மாதிரி ஊத்துட்டேன் பேரு சட்டி மாதிரி ஊத்தா.
கிறுக்கு டப்பி
அவன் நீ சட்டி மாதிரி ஊத்தா,
குட்டு மாதிரி
இவரு இவரு
குட்டி மாதிரி ஊத்தா.
ஒரு மீசமணி.
எந்த ஊரு? எந்த ஊரு? அது
ஒரு ஆள் உங்களை பார்த்து ஷாக் ஆகிட்டா பேச பண்ணிருக்காங்க.
பேரு பேரு பேரு
ஏ வந்துட்டாப்ல ஓனர். ஏ வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல.
கேளியா சாப்பாடு கேளியா? ஏ என்ன டைம் ஆச்சு சாப்பாடு கேளு
சாப்பாடு என்னது
இங்க
கேளு, அதை கேளு. என்ன டைம் ஆச்சு சாப்பாடுங்க?
என்னங்க போட்டுக்கிட்டு கெஸ்ட் விருந்தாடி வந்திருக்காப்புல, நீங்க என்னங்க அப்படின்னு கேளுக்கு.
கேளியா?
இங்க ஒண்ணு
எங்க போய் கேக்குற? எங்காலும் போய் கேளு, போ. உன் ஓனர்கிட்ட கேளு.
கேளு, லோயஸ்ட் கேளு. கால் மேல கால் அப்படியே உட்காரு. அப்படியே உட்காரியா? உட்காரியா?
உட்காரியா.
உட்காரியா?
உட்கார்ல.
யார் உனக்கு கேட்க போறது?
யாரு நீங்கப்பா? என்னங்க நீங்க உங்களை பார்க்க அங்கிருந்து வந்திருக்கோம் போட்டு வளர்ப்புறீங்க.
சரி போமா, கடலுக்கு போமா.
கடவுள்
இல்ல கடல் மாதிரி இங்க ஒரு ஆத்துக்கு போவாங்க.
இங்கே கடல் இருக்கா பக்கத்துல? இல்லையா?
ஏறி ஏறி கம்மா அம்மா
மதுரையில வைகை டேம் தண்ணி வருது, ஃபுல்லா வைகை டேம் தண்ணி திறந்து வச்சு.
நீ பாட கொண்டு தூக்கி போட்டு நான் பாட அடுத்து போயிடுவா.
இல்லை, நேரம் எங்கேயும் வந்து இறங்கிடுவேன்.
நேர ராமேஸ்வரம் கடற்கரை வந்துடும். என்னடா என்ன வந்துறியா?
தம்பி
நல்ல நல்ல ரொம்ப
நல்ல நல்லவையா?
நல்லாவே நடுவில் வேண்டவே.
துரு துருன்னு பேச மாட்டேங்கிறான். அது ஏதாச்சும் உனக்கு ட்ரீட் பண்ணிக்கணும்.
போன் நல்லா டியூட்டிக்கா பேசாமல.
நேரில் வந்தா நடிக்குது, நேரில் வந்தா நடிக்குது.
வெக்கத்தை பாரு, வெக்கத்தை பாரு, வெக்க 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 வெக்க. கல்யாணம் பண்ணி உனக்கு ஏன் பா?
ஏன்
அருமையான பொண்ணு இருக்குப்பா, தரமான பொண்ணு இருக்கு. 150 200 நகை போடுவாங்க.
என்ன ஆத்தாடி.
கார், BMW car.
என்னுடைய காரை வாங்கி யாரு ஓட்டுவா?
இவர் தான் ஓட்டணும். ஒரு முன்னாடி ஓட்டுவார், ஒரு உட்காந்துருவாங்க.
டிரைவர் போட்டு ஆள் ஓட்ட வேண்டியதா?
ஏன்
நின்றுட்டே ஓட்டணுமே அவரு.
கால் போட்டு கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டேன், உட்காந்துட்டேன்.
ஆட்டோமேட்டிக் நீங்க சரி முடிச்சா கொண்டு போதுங்க.
ஸ்டேரிங் பிடிக்க ரைட்டு கண்ணாடி எட்டி பார்க்கணும்.
அதான் தம்பி தம்பி பார்த்துக்குவாப்புல.
சரி மேலே ஏறி உட்காந்துருவான்.
அதுக்கிட்டே கல்யாணம் பண்ண மனைவி இருக்குல்லங்க, உங்க மனைவி பார்த்துக்கிறவங்க.
என்னையா பேச சொல்லிடுவா?
என் தங்கச்சி.
பொண்ணு ரெடியா இருக்கா? பொண்ணா பேச சொல்லிடுவோம்.
ஏய், 150 வேணா காரா என்ன?
சரி, என்ன படத்துல இடத்துல நடிக்க ஆசை இருக்கா? உண்மையை சொல்லுங்க.
நாக்கு தள்ளுது.
நாக்கு போய் தள்ளுது. படத்தை நடிக்கிறியா? ஏய், வாய்ப்பு வருமையா? சொன்னாவே வாய்ப்பு வரும்.
படத்துல நடிக்கிறியா? ஆசை இருக்கா?
ஹீரோ பண்றியா அப்படி வில்லனா பண்றியா?
ஆமாவா இல்லையா?
ஆமா.
வில்லனா ஹீரோவா?
இல்லை.
ஏய் அம்மா, அப்ப நான் தான் ஹீரோ.
வில்லனா
உன்னை தும்சம் பண்ணடா.
நான்
அப்ப நீ அடிக்கிறியா? எங்க ஒரு அடி அடி, சும்மா குத்தியா?
ஹீரோனா அடிக்கணும்யா.
நீ ஹீரோனா அடிக்கிறேன்.
ஹீரோ நானும் இல்லைன்னா நடிக்கிறீங்க.
சும்மா அடியா, ஒரு அடி எடுத்தா அப்படி அடியா?
அவ்வளவுதானா?
அவ்வளவுதான். ஹீரோ ஒரு அடி தான் அடிப்பாப்புல.
ஆமா, மரியாதை நம்மளே வாங்கிக்கணும்.
இல்ல செத்துட்டாடா, உன்னை எப்படி அடிக்க முடியும்?
நம்ம இப்படி பேசணும்டா காமெடியா, உருனே இருக்கக்கூடாது.
காலா காலம் இருக்கணும்.
இருக்கணும் அப்பதான்.
இப்ப அங்க போனோம்னு வச்சுக்கோங்க, அந்த இடம் எப்படி இருக்கு?
காலை.
ஏய், இப்படி திருப்பி உட்கார்றேன்.
அப்படி இருக்கணும்.
காலா காலம் இருந்தாதான் அப்படி.
ஜாலியா இருக்கேன். அப்பதான் நம்ம அடுத்த அடுத்த லெவலுக்கு போக முடியும். இப்படியே மூணே இருந்தா வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் தான் எடுக்க முடியும். அப்புறம் ஃபுல்
அடுத்து இப்ப தம்பியை வந்து பிக் பாஸ்ல இறக்கி விட்டுருவான். விஜய் டிவி பிக் பாஸ்ல.
ஆமா, இல்ல இப்ப வேற லெவலுக்கு
பிக் பாஸ் பண்ணா பண்ணுவியா?
அண்ணே இப்ப தமிழா தமிழா போயிட்டு பேச மாட்டேன் வந்துட்டாப்ல.
நம்மள மதிக்க மாட்டாங்க.
ஏ
தமிழக போறானா
தம்பி கொஞ்சம் கூச்ச சாவாங்க எப்பவுமே. பெண்களை கண்டா
அப்படி அப்படி
கூச்சப்படக்கூடாது.
தலைவே பெண்கள் வாட அடிக்காது, பிடிக்காது தம்பி.
இத்தனோட காலத்துக்கு இடுப்புல வச்சிருங்க. இப்ப வயசு வர கூட அதனால ஒரு இது செய்யா இருக்கும் மாதிரி.
மாதிரி தம்பி.
நமக்கு எங்களுக்கும் அச்சம் மடம் ஞானமா இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி குழந்தை என்ன வந்து தெரியாது.
ஏய், காலா மாதிரி செய்ய மாதிரி அஞ்சு காலா மாதிரி போய் ஸ்ட்ரீட்டா
அதானே ஆனாதான்.